Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழித்து Samuganalathurai டிபார்ட்மெண்ட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து போடுறோம். எலெக்ஷனு அது இதுன்றதுனால எதுவும் வந்து நோட்டிஃபிகேஷன் வராமல் இருந்துச்சு. இப்போ தான் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? இதே மாதிரி கரூர் டிஸ்ட்ரிக் அங்கேயுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து வீடியோ போடலாம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, கம்யூனிட்டி, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலு அதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டு பேஜ் தான், ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணி இங்கே சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தரலாம். என்னென்ன போஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு பணியாளர், அதாவது வந்து கேஸ் ஒர்க்கர்னு சொல்லுவாங்க. எயிட்டீன் தௌசண்ட் சேல்ரி, ரெண்டு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பல்நோக்கு உதவியாளர் உதவியாளர் அதாவது மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர். ஓகேவா? அடுத்து வந்து Security, பாதுகாவலர். ஓகேவா? இந்த மூன்று விதமான போஸ்ட்டு. பல்நோக்கு உதவியாளருக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் சேல்ரி, ரெண்டு போஸ்ட்டு. பாதுகாவலருக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் சேல்ரி. மல்டி பர்பஸர் அவங்களுக்கு பத்தாயிரம், பாதுகாவலருக்கு பன்னெண்டாயிரமா. சரி, அடுத்து வந்து இந்த பட்டப்படிப்பு வந்து கேட்டிருக்காங்க. எதுக்குன்னா வழக்கு பணியாளர், Case worker. ஓகேவா? என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா master of social work, counselling psychology, அப்படி இல்லைன்னா டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு அதை மாஸ்டர் டிகிரி வந்து கேட்குறாங்க. பல்நோக்கு உதவியாளருக்கு எயித்து இல்லைன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதே மாதிரி அதான் உடல் ஊனமெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பல்நோக்கு உதவியாளருக்கு நன்கு சமைக்க தெரிந்த பெண் பணியாளர் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உள்ளூர் விண்ணப்பதாரர்களாக இருக்கணுமா. அதே மாதிரி மையத்திலே வந்து தங்க விருப்பம் இருக்கிறவங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Security போஸ்ட்டுக்கு வந்து உடல் ஊனம் இல்லாத மாதிரி இருக்கணும். அப்புறம் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து கேட்குறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸு, இதுக்கும் வந்து பெண் தான் வந்து கேட்குறாங்க. உள்ளூர் விண்ணப்பதாரராக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த உள்ளூர் விருப்பதான் விண்ணப்பதாரர்னால் எந்த டிஸ்ட்ரிக்ட்லனா இது வந்து வேலூர் மாவட்டத்தில் தான் வந்து கேட்குறாங்க. அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரியில் வந்து கேட்குறாங்க. அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது அடுக்கம்பாறை, வேலூர் வேலூர் வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில். ஓகேங்களா? அதாவது ஆர்னி திருவண்ணாமலை போகிற வழியில் வந்து இருக்குது. அந்த ஒன் ஸ்டாப் சென்டர் அப்படின்ற ஒரு ஸ்கீம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்கீமுக்கு வந்து இந்த இந்த ஆட்கள்லாம் வந்து தேவைப்படுறாங்க. இதற்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி ஜூன் இருபதாம் தேதிக்குள்ளே வே வேலூர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து சென்ட் பண்ணோம். அட்ரஸ் வந்து இருக்குது பாருங்கள். மாவட்ட சமூக நல அலுவலகம், நான்காவது மாடி, மாவட்ட ஆட்சியர் வளாகம், சத்துவாச்சாரி, வேலூர். ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.